தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். லாபன் சதுக்கத்தில் லூலு ஹைப்பர் மார்க்கெட் திறக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா தனது தொழில்முறை சரிபார்ப்பு திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தை முடித்துள்ளது. அமைச்சரவையானது உள்ளூர் அபிவிருத்தி முயற்சிகள் மற்றும் எதிர்கால தயார் நிலையில் முதன்மையாக கவனம் செலுத்துகிறது. விரிவான செய்திகள். ரியாத்தில் உள்ள தஹ்ரத் லாபானில் உள்ள லாபன் சதுக்கத்தில் அதன் சமீபத்திய சில்லறை விற்பனை மையத்தை தொடங்குவதன் மூலம் லூலு குழுமம் சவுதி அரேபியாவில் அதன் சில்லறை விற்பனையை விரிவுபடுத்தியுள்ளது. அறுபத்தொன்றாவது hyper market Saudi chambers federation தலைவர் ஹசன் முயஜாப் அல் குவைசி மற்றும் முதலீட்டு அமைச்சகத்தின் ஒருங்கிணைந்த முதலீட்டாளர் சேவைகளின் துணைத் தலைவர் முகமது அப்துல் ரஹ்மான் அபா ஹுசேன் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டது. ரியாத்தின் லாபன் சதுக்கத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரம் சதுர அடியில் ஹைப்பர் மார்க்கெட்டை லூலு குழுமம் திறந்துள்ளது. பல்பொருள் அங்காடி, சூடான உணவு, பேக்கரி, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் வீட்டுப் பொருட்கள் உட்பட பல்வேறு ஷாப்பிங் வசதிகளை வழங்குகிறது. நிறுவனம் உள்ளூர் வேலைவாய்ப்புகளை கட்டமைக்கப்பட்ட ஆட்சேர்ப்பு செயல்முறையின் மூலம் மேம்படுத்துகிறது. ஆயிரத்து ஐநூறு பெண்களுடன் நான்காயிரம் சவுதி குடிமக்களை ஹைப்பர் மார்க்கெட்டுகளில் பணியமர்த்துகிறது. மேலும் இளைஞர்களின் பங்கேற்பையும் பொருளாதார பங்கேற்பையும் அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. லூலுவின் மகிழ்ச்சி விசுவாச திட்டம் ஹசன் அல் ஹுவைசி மற்றும் யூசுப் அலி ஆகியோரால் தொடங்கப்பட்டது. வாடிக்கையாளர்களுக்கு வாங்குதல்கள், பிரத்யேக சலுகைகள் மற்றும் கேஷ்பேக் வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கான புள்ளிகளை வெகுமதி அளிக்கிறது. மேலும் லூலு குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் அஷ்ரப் அலி எம் ஏ, லூலு குழுமத்தின் இயக்குநர் ஷெஹீம் முகமது கே எஸ் ஏ, ஒப்பந்ததாரர் ஹாதிம் முஸ்தான்சீர், மத்திய மாகாணத்தின் பிராந்திய இயக்குநர் மற்றும் பிற அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் நூற்று இருபத்தி எட்டு நாடுகளை உள்ளடக்கிய தொழில்முறை சான்றிதழ் திட்டத்தின் ஒரு பகுதியாக தொழில்முறை சரிபார்ப்பு சேவையின் முதல் கட்டத்தை நிறைவு செய்தது. சவுதி அரேபியாவில் உள்ள புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உண்மையான கல்வி தகுதிகள் மற்றும் தேவையான நடைமுறை திறன்களை பெற்றிருப்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். அமைச்சின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கையானது அமைச்சரவை தீர்மானம் எண் நூற்று தொன்னூற்றி ஐந்துடன் ஒத்துப்போகிறது. இந்த சேவையானது உயர் திறமையான தொழில்களுக்கான கல்வி தகுதிகளை சரிபார்க்கிறது. தொழில்கள் மற்றும் கல்வி நிலைகள் மற்றும் சிறப்புகளின் ஒருங்கிணைந்த சவுதி வகைப்பாடு போன்ற அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைகளை கடைபிடிக்கிறது. இந்த சேவையின் மூலம் தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்துதல், வேலை தரம் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் ஆகியவற்றை மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் நோக்கமாக கொண்டுள்ளது. பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் தலைமையில் ஜித்தாவில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டம் அனைத்து துறைகளிலும் நட்பு உறவுகளை வலுப்படுத்துதல், இருதரப்பு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், குறிப்பாக சர்வதேச பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் கலாச்சார செறிவூட்டல் கொள்கைகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தியது. சவுதி அமைச்சரவை சர்வதேச முன்னேற்றங்களை வலியுறுத்தியது. இ சி எஃப் ஆர் கூட்டங்களில் அதன் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியது. காசாவில் போர் நிறுத்தம், அமைதியை கடைபிடிப்பது மற்றும் பாலஸ்தீன உரிமைகளை ஆதரிப்பது போன்ற முயற்சிகளை அவர்கள் வலியுறுத்தினர்.
அமைச்சரவை உள்ளூர் விவகாரங்கள் மற்றும் எதிர்கால தயார்நிலை குறித்தும் எடுத்துரைத்தது. சவுதி அமைச்சரவை இளைஞர்களின் ஈடுபாட்டை மையமாக கொண்டு உள்கட்டமைப்பு மேம்பாடு, சேவை தர மேம்பாடு, துறை மேம்பாடு, தொலைத்தொடர்பு முன்னேற்றம், முதலீட்டு ஈர்ப்பு மற்றும் தேசிய தொழில்களை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. அமைச்சரவை அதன் நிகழ்ச்சி நிரல் உருப்படிகளை மதிப்பாய்வு செய்தது. அவற்றில் சில ஷோரா கவுன்சிலுடன் ஆய்வு செய்யப்பட்டு பொருளாதாரம் மற்றும் மேம்பாட்டு விவகாரங்கள், அரசியல் மற்றும் பாதுகாப்பு விவகாரங்கள் மற்றும் அமைச்சரவையின் பொதுக்குழு ஆகியவற்றால் தெரிவிக்கப்பட்டது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் எழுபத்து ஒன்பது காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று மூன்று ரூபாய் ஒரு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்து மூன்று ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.